இன்னைக்கு மேலூர் பிரத்யங்கிரா கோயில்ல இருக்கிற மாலோல லக்ஷ்மி நரசிம்மருக்கு பவித்ர உற்சவம் நடந்துன்னு வந்துட்டு இருக்கு. நாலு நாளா வைபவம் நடக்கிறது. அதுல நரசிம்மருடைய வைபவம்ங்கிறது பெரிய வைபவம். எப்பவுமே எல்லாரும் கேட்பா, ஐயோ நான் லக்ஷ்மி நரசிம்மர் ஆத்துல வச்சுட்டு இருக்கேனே, எனக்கு ஏதாவது ஆயிடுமா, எனக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துருமா, என்ன அது வைக்க கூடாது இது வைக்க கூடாது அப்படின்னு எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா பத்து அவதாரத்திலையும் அந்த நரசிம்மர் அவதாரம் இருக்கு பத்தேலா, அவருக்குள்ள அந்த வாத்சல்யம் யாருக்குமே கிடையாது. ஏன்னு சொன்னா ஒரு சின்ன குழந்தை பிரகலாதன், அவர்கிட்ட அவங்க அப்பா கேட்கும் போது இந்த தூண்ல இருப்பார் அவன் பெருமாள் அப்படின்னு கேட்ட உடனே உடனே பொழந்துண்டு வந்து நான் இருக்கேன் பார் அப்படின்னு காட்சி கொடுக்கிறார் பத்தியா. அப்பேற்பட்ட ஒரு நல்ல உன்னதமான விராடர், பெரிய அகண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான அந்த லக்ஷ்மி நரசிம்மரை ஆத்துல வச்சுக்கிறதுனால எந்த ஒரு பயமும் நம்ம பயப்பட வேண்டாம். அதுவும் பிரதோஷ காலத்துல பானகம் கரைக்கிறது அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். வெள்ளி சனிக்கிழமை, அதை தவிர ஞாயிற்றுக்கிழமையில இந்த பிரதோஷ காலங்கள்ல கல்கண்டு பானகம் பண்ணி அம்சம் பண்ணுங்க, நைவேத்தியம் பண்ணுங்க. அதுக்கு எந்த செலவும் ரொம்ப கிடையாது. மனசுல பக்தி இருக்கணும், அதுதான் முக்கியமே தவிர நான் இதை குடுக்கறேன் எனக்கு நீ இதைத்தா அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அந்த மாதிரி அந்த படத்தை வீட்டுல வச்சுட்டு இருந்தாலே செவ்வாய் தோஷம், நிறைய தோஷங்கள்லாம் சொல்றாளே ஜோசியர்கள், அந்த மாதிரி எல்லா தோஷமும் அடிபட்டு போகும். ஏன்னா வெறும் நரசிம்மருக்கே அவ்வளவு இதுங்கிறப்ப பிராட்டிய மடியில வச்சுட்டு இருக்கும்போது அவளுடைய அனுகிரகமும் சேரும்போது நமக்கு கிடைக்கிற பலன்கள் அவ்வளோ கோடி கோடி நமக்கு கிடைக்கும். ஆனா என்ன பக்தி பண்ணணும், அதுக்கு ஒரு சின்ன ஒரு இது என்ன சொல்றேன்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல சொல்லுவா, விஸ்வம் விஸ்வம் மகத்காரம் பூதபவ்யோ பவத்கிருதுன்னு. விஸ்வம்னாலே நரசிம்மன் தான் அர்த்தம். தொடங்கும் போதே சஹஸ்ரநாமத்துல நரசிம்மனை பத்தி ஆரம்பிச்சுட்டு தான் மத்ததெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்பேற்பட்ட வாத்சல்யமான பெருமாள் நரசிம்ம பெருமாள். அந்த நரசிம்ம பெருமாளுக்கு இங்க வந்து பவித்ர உற்சவம் பண்றாங்க அப்படிங்கும்போது நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தெரியாம தப்பு பண்ணலாம். ஏன்னா நம்ம மனுஷாதான், நம்ம ஒண்ணும் தெய்வம் கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் திருவாராதனம் பண்ணணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு நெய்வேத்தியம் அவருக்கு பிடிச்ச மாதிரி பண்றோமோ பண்ணலையோ, ஆனா நம்ம மட்டும் நல்லா சாப்பிட்டுப்போம், நமக்கு பசிச்சா சாப்பிட்டுப்போம். அதே மாதிரி கேட்பாங்க வந்து, சாமி எனக்கு பூஜை பண்ணணும், ஆனா என்னால டெய்லி பண்ண முடியாது அப்படிம்பாங்க. யாராவது போய் யார்கிட்டயாவது, சாமி நான் டெய்லி சாப்பிடாம இருக்க முடியாது, என்னால வந்து சாப்பிடணும், சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, என்னால இருக்க முடியாது சாமி, ஐயோ எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு பிபி இருக்கு, இப்படிதான் சொல்றாங்களே தவிர இத்திருண்டு குழந்தைங்க முதற்கொண்டு யாராவது விரதம் இருக்காங்களோ, கிடையவே கிடையாது இந்த காலத்துல. அப்படி பக்தி அப்படி பண்ணவும் சொல்லல, ஆண்டாளே சொல்லியிருக்கா, தான் வாட வாட தவம் இருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட இதுல வந்து வைணவத்துல நம்ம இருக்கோம். வைணவம் சைவம் எதுவா இருந்தாலுமே கஷ்டப்பட்டு பக்தி செலுத்தணும்னு யாருமே சொல்லல. பூசலார் யாரு, அவர் எப்படி இருந்தார், அந்த மாதிரிதான் கதை ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, முனிவர் ஒருத்தர் இருக்கார். அவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். அந்த பக்கமா ஒரு சின்ன பையன் டெய்லி அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு அவரை போய் பார்த்து எழுப்பி எழுப்பி பாக்குறான். அவர் எழுந்துக்கிறதே கிடையாது. ஃபுல்லா தியானத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கு ஒரு நாள் என்ன ஆயிடுறது, அவர் கண்ணை முழிச்சு பாக்குறார். பார்க்கும்போது கேக்குறான், சாமி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு. நான் வந்து சிங்கத்தை பாக்குறதுக்காக உட்கார்ந்துருக்கேன். எந்த தெய்வத்தை நீங்க வணங்குறீங்கன்னு. நான் சிங்கத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா பெருமாள்னு சொன்னா அந்த பையன் பயந்துருவான் அப்படின்ட்டு நினைச்சுன்னு சொல்றார். அப்படியே ச்சே இதுதானே சாமி, நான் போய் சிங்கத்தை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், நேரா போறான். போயிட்டு தான் விளையாடிட்டு இருந்த அந்த சிங்கத்தை பிடிச்சு கூட்டிட்டு வந்துடுறான். கூட்டிட்டு வந்தவொடனே அவர்கிட்ட வந்து நிறுத்துறான். ஆனா அவர் கண்ணுக்கு அந்த சிங்கம் தெரியல, அந்த கயிறு தான் தெரியறது. ஆனா அந்த பையன் ரொம்ப அசால்ட்டா கொண்டு வந்து அந்த சிங்கத்தை நிறுத்துறான். நிறுத்தின உடனே அவர் கேக்குறாரு, எங்கப்பா சிங்கத்தை கூட்டிட்டு வரேன்னு ஒண்ணுத்தையும் காணோம் அப்படிங்கிறார். உடனே அதுக்கு உடனே அந்த பையன், சாமி நல்லா பாருங்க சாமி, சிங்கத்தோட தான் நான் நிக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே இல்ல இல்ல நீ பொய் சொல்ற அப்படின்னு அந்த பையன் ஒரு மாதிரி என்ன சொல்றது, அது குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது இல்லையா, ஐயோ என்னப்பா இப்படி மாட்டி விட்டுட்டியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சிங்கமே நீ எங்க இருக்க காமி அவர் கண்ணுக்கு அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே பாவமா பாக்குறான் அந்த சிங்கத்தை. உடனே அந்த சிங்கம் ஒரு பெரிய கர்ஜனை பண்றதாம். பண்ணும்போது அந்த காடே கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடுறதாம். அவர் காதுல அந்த கர்ஜனை விழுந்தவொடனே அந்த உலகமே ஸ்தம்பிச்சு போன மாதிரி ஒரு நிமிஷம் நின்னு போயிட்டான். அப்ப இவர் கேக்குறாராம், அந்த சிங்கத்தோட கர்ஜனை தானே கேக்குறது, அவரோட ரூபத்தை எனக்கு காமி அப்படின்னு கேக்குறாராம் அந்த பையன்ட்ட. உடனே அவன் உடனே ஐயோ நான் என்னையா செய்வேன், எனக்கு தெரியலையே, இந்த சிங்கம் தான் அது அப்படிங்கிறானாம். உடனே அசரீரியா பெருமாள் சொல்றாராம், உன் கண்ணுக்கு தெரியல, ஆனா ஏன் தெரியல அப்படின்னா அந்த பையனுக்கு ஏன் நான் வந்தேன் கூட அப்படின்னா அவன்கிட்ட இருந்த மனப்பக்குவம். அவன் என்கிட்ட சாதாரணமா வந்து என்னை கூப்பிட்டான், அவன் வந்து பூஜை பண்ணல, புனஸ்காரம் பண்ணல, பக்தி செலுத்தல, அவனுக்கு நான் ஒரு பெருமாள்ன்றதே வந்து ஒரு ரெண்டாவது பட்சம், ஏதோ கூட விளையாடுற க குழந்தை மாதிரி நினைச்சுன்னு என்னை வந்து கூட்டின்னு வந்தான். அந்த குழந்தையோட வாக்கை காப்பாத்தணுங்கிறதுக்காக வந்தேன். ஆனா உங்ககிட்ட அந்த மனப்பக்குவம் கிடையாது. நான் தான் பூஜை பண்றேன், நான் தான், எனக்கு தான் எல்லா மந்திரமும் தெரியும், நான் கூப்பிட்டா பெருமாள் வருவான்னு நீ ஒரு மமதையில இருந்த. யா இந்த காலத்துல நிறைய பேர் அதுலதான் இருக்காங்க. போய் கேளுங்க, ஏதாவது ஒரு மந்திரத்தை கேளுங்க, அதுக்கு உடனே இந்த மந்திரம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சொன்னா வராதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. யா அவருக்கு பிராப்தம் இருந்தது, அந்த மந்திரங்கள் அவருக்கு கிடைச்சது, பெருமாள் கொடுத்தாருங்கிற அந்த பேசிக் அந்த ஒரு இது இருந்தாதான் பெருமாளே எல்லார்கிட்டையும் வருவார். அதே மாதிரி பெருமாளை வந்து பக்தியில தான் நம்ம அடைய முடியுமே தவிர மத்தபடி ஒரு ஆடம்பர செலவுலயோ நான் அதை செஞ்சு போடுறேன் இதை செஞ்சு போடுறேன்னு வேண்டிக்கிறதுலயோ எதுவுமே நடக்காது. பெருமாள் இன்னைக்கு நம்ம மாத்துக்கு வந்துட்டாருன்னா ஏவல் பில்லி சூனியம் இருக்காது. அதே மாதிரி இந்த பிரத்யங்கராவையும் அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. அவ குழந்தை மாதிரி, அவளை வந்து நம்ம யாரை எப்படி நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால பெருமாளை வந்து நம்ம வீட்டு பையனா ஒரு குழந்தையா நினைங்கோ, அவர் அந்த ரூபத்துல கூட வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதனால எல்லாருமே வந்து பகவானை தியானிக்கணும். இந்த மேலூர்ல இப்படி ஒரு இடம் அமைஞ்சு இவ்வளவு தூரம் இந்த பவித்ர உற்சவம் பண்ணும்போது கலந்துக்கிறவ அத்தனை பேருக்குமே பயங்கர புண்ணியம். ஏன்னா அந்த பூனலை வந்து சாத்தும் போது ஒவ்வொரு நாளைக்கு உள்ள அந்த இதையும் மாத்துவா இல்லையா, அது அத்தனையும் நடக்கும், ஹோமங்கள் நடக்கும், எல்லாமே நடக்கும்போது நம்ம அதுல கர்மா நம்ம கழி கழியும் அந்த இதுல கலந்துக்கிறதுனால. அதனால இந்த ஸ்தாபிச்ச திரு செந்தாமரை கண்ணன் அவர்களுக்கும் அவங்க குமாரர்கள் வந்து சைலேசன் சுவாமி அண்ட் கிரிதரன் சுவாமி ரெண்டு பேரும் வச்சு வழி நடத்தின்னு வராங்க. நிறைய பொதுமக்கள் நன்மை அடையிறாங்க. என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எல்லாருக்கும் இந்த கோவிலை பத்தி சொல்லுங்கோ. இங்க வந்து காணிக்க போடு, அது போடு, இது போடுன்னு எந்த கம்பல்ஷனும் கிடையாது. அவங்கவுங்க ஏதோ பகவானுடைய அனுகிரகத்துல இந்த கோவில் நடந்துட்டு இருக்கு, நான் தான் செஞ்சோம் அப்படிங்கிற அந்த கர்வம் மட்டும் எங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நம்ம பெருமாளை வேண்டிக்கணும். அதே மாதிரி பெருமாளை அடையறதுக்கு ஒரே வழி சிரவணம், கீர்த்தனம், அக்ஷனை, இந்த மாதிரி ப நவபக்தி சொல்லியிருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த நவபக்தியில நம்மளால முடிஞ்சது ஒரு சிரவணம் பண்ணணும், கீர்த்தனம் வாயில நல்லா கூப்பிடுங்கோ, பாட்டு பாடுங்கோ, நம்மளால முடிஞ்ச அர்ச்சனைய பண்ணுங்கோ, உங்களுக்கு என்ன முடியறதோ அதை செய்யுங்கோ. கண்டிப்பா பெருமாள் உங்களுக்கு காட்சி கொடுப்பார், வேணுங்கிறத கண்டிப்பா கொடுப்பார். ஒண்ணுமே முடியலையா, ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு நாலு தரம் கூப்பிடுங்கோ, அதுவே போரும் நமக்கு. அப்படிப்பட்ட இந்த நரசிம்மருடைய வைபவத்துல எல்லாரும் கலந்துண்டு பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று உய்யுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.